எல்லோருக்கும் வணக்கம். பிரியா வீட்டுக்கு வந்து நம்ம சீர்வரிசை தீபாவளிக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்போது வந்து அவங்க காட்டிலேருந்து மக்காசோளம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மக்காசோளம் தான் விரைச்சி வச்சுருக்குறாங்க. அங்கேருந்து மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் மக்காசோளம் கொடுத்தாங்க. நல்லா எலசாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுலேயே ஒரு ரெண்டு மூணு வந்து ரொம்ப பிஞ்சாக எடுத்துட்டாங்க மாதிரி இருக்குது தெரியாமல்.
அதை கவனிக்கல அவரு.
ரொம்ப ரொம்ப எலசா. ஆனால் நிறைய முத்தி வந்துச்சு. எப்படியும் ஒரு பத்து நாள் எடுத்துருவாங்க சோளம்லாம். அதெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்ததுனால ஒன்று முத்து வந்து ஒன்று எலசு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம்.
வேக வச்சு அது மசாலா போட்டு சாப்பிட்றதா, அப்படியே சாப்பிட்றதா?
நான்லாம் அப்படியே தான் சாப்பிடுவேன். அப்போல்லாம் வந்து உப்பு மிளகாத்தூள் மேலே கொஞ்சம் தடவிட்டு நம்ம இப்போ தண்ணி பிடிச்சிக்கலாம்.
ஓ,
நம்ம அந்த மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிட்டு குக்கரில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. அது முத்திட்டு இருந்தால் கீழே போய் உக்காந்துரும். இலசா இருக்கிறதுனால நல்லா மேலே தேளுது. அப்படியே குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வந்து விட்டு வேக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் கொடுத்தாங்க. தேங்காய் மரம் இருக்குது, தேங்காய், வாழைக்காய், வாழைப்பூ எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ அந்த வாழைப்பூ வச்சு தான் நம்ம கூட்டு வாழைப்பூவில் வடை செய்ய போகிறோம். எல்லாம் மேலே அந்த இதுவெல்லாம் கட் பண்ணிவிட்டு
அந்த தேவையில்லாத கச போகிற தண்டெல்லாம் எடுத்துட்டு பூ மட்டும் எடுத்தாச்சு.
எல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பாதி வந்து கூட்டுக்கும் பாதி வந்து வடைக்கு. வடைக்கு வந்து நான் கடலப்பருப்பு ஊற வச்சுக்கிட்டேன். பாருங்க, ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். காலையிலேயே ஊற வச்சுட்டேன் செய்யலான்னு. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் கூட்டுக்கு. பாசிப்பருப்பு வந்து சேர்க்கும் போது நான் வந்து தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. பாசிப்பருப்பு சேர்க்கும் போது அது வந்து கொஞ்சம் குழஞ்சி இருக்குங்களா, கூட்டு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
குழஞ்சிருக்கும்.
சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதனால் வந்து பாசிப்பருப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். நம்ம இந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு கூட்டு செஞ்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு கூட்டா
ஆமாம், இந்த பக்கம் மக்காசோளம் வேகட்டும். இந்த பக்கம் வந்து வாழைப்பூ கூட்டு. கூட்டுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க. இந்த கரண்டி வந்து ரெண்டு ஸ்பூன் பிடிக்கும், அதனால் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாமோ.
ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கணும்.
அது சொல்லி நல்லா பெருசாக இருக்குதுல்ல கரண்டி, அதனால். இப்போ நான் கூட்டுக்கு வந்து மிளகாத்தூளெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு தக்காளி, ஒரு ஆறு பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்குறேன், மிளகாத்தூளெல்லாம் சேர்க்கல. இப்போ தாளிப்புக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன், பச்சை மிளகா.
இது கடுகுலாம் போடுறது இல்லையா?
ஆ கடுகு கூட்டுக்கு வேணாம் கடுகு. பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை,
ம், அப்படி தள்ளி வச்சுக்கோ கிட்ட.
வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடவே நம்ம தக்காளி சேர்த்துக்கிட்டால் தக்காளியோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடும்.
பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாழைப்பூ வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த வாழைப்பூ கூட்டுக்கு கொஞ்சோண்டு ரசம் வை.
ரசம் வைக்கணும், ரசம் வச்சா தான் சாப்பிட முடியும்,
ம், அதான் ரசம் வை. ரசம் வச்சு இந்த ஊற்றிட்டு
நல்லாயிருக்கும் கூட்டு சைடில் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு.
கூட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாம், வாழைப்பூ வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நல்லா வதக்கிக்கலாம். வதங்கும் போதே அது நல்லா வேக வெந்துடும். அப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வாழைப்பூ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற இந்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ரசத்துக்கு வந்து இந்த பருப்பு தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் நான் வேக வச்சு வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பு சேர்த்துக்கிறேன்.
இது ரொம்ப நேரம் கொதிக்கணுமா?
கொஞ்சம் கொதிக்கணும்ல, கொதிச்சாதான்.
அதான் ரொம்ப நேரம் கொதிக்கணுமா? கொஞ்சம் கொஞ்சம் போதுமா?
ரொம்ப நேரம்லாம் இல்லை.
நேரம் வேக வச்ச பருப்பு இதுவும் வாழைத்தண்டும் வாழைப்பூவும் வெந்துருச்சு அதுலேயே.
ஆமாம், ஒரு ரெண்டு நல்லா வதங்கி வெந்துடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் திக்காக வந்தால் போதும். நம்ம தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறது இல்லைல்ல, அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும்.
ம், ஓகே ஓகே.
பாருங்கள், வாழைப்பூ கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கமாக மக்காசோளம் வந்து ஒரு அஞ்சு விசில் வந்துடுச்சு. இதையும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கூட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வடைக்கு வந்து பருப்பு வந்து அரைச்சிக்கலாம். வடைக்கு வந்து பருப்பு நான் ஒரு நாலு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிட்டேன். இது வந்து ஒரு பதினோரு மணிக்கு செய்யலாம்னு காலையிலேயே ஊற வச்சேன். ஆனால் லேட் ஆகிடுச்சு. இப்போ அதனால தான் வந்து தண்ணி நல்லா ரொம்ப ஊறிட்டாலும் கடலப்பருப்பு ஆட்டும் போது கொஞ்சம் இலக்கமாகிடும், வடை பக்குவத்துக்கு வராது. அதனால தண்ணி வடிகட்டி வச்சிட்டிங்கன்னா வடை மாவு வந்து கெட்டியாக இருக்கும். இப்போ வந்து இந்த கூட்டு எடுத்து மாற்றிட்டு நம்ம வடை மாவு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ கடலப்பருப்பு வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்காதுங்க வடைக்கு வந்து. அதுவும் Vazhaipoo வடைக்கு வந்து பருப்பு பருப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். வாழைப்பூ வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்த கலர் மாறிடுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு சேர்த்துக்குங்க. வாழைப்பூ வடைக்கெல்லாம் சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து உப்புலாம் கரெக்டாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வடை செஞ்சுக்கலாம். பாருங்கள், வடைக்கு மாவு வந்து நம்ம அரைச்சி கலந்தோம் இல்லையா, அதை நான் வந்து உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நம்ம தட்டி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் வந்து ஒரு பக்கம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் காயறது தெரியணும்னா இப்படி சின்னதாக போட்டிங்கன்னா அது மாதிரி எழும்பி மேலே வந்துடும். மேலே வந்தோடனே நமக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தெரியாதவங்களுக்கு, என் வயசுக்கெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்ல, புதுசாக பண்ணுற சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு நல்லா நைஸாக இந்த மாதிரி தட்டிங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும்.
இன்னும் கூட மெல்லிசா போட
ஆமாம், மெலிசாக தான் தட்டணும்,
கடைகளில் கீரை வடை போடுவாங்க தெரியுமா? தட்டு வடை மாதிரி நைஸாக தட்டி.
நைஸாக. ஆ, அது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது அதே மாதிரி தான் நானும் தட்டுறேன். அதே வாழைப்பூவில் சைடில் பிரிஞ்சு வருது ஒன்று ஒன்று ரெண்டு. இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம தட்டி போட்டுக்கலாம்.
வடை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, ஒரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நீங்கள் வந்து சில பேர் இந்த மணி பிளான்ட் பற்றி கேட்டீங்க. இப்போ நான் ஒரு மூணு நாளாக ஊருக்கு போனதுனால தண்ணியெல்லாம் குறைஞ்சிச்சிங்களா, இன்றைக்கி தான் மாற்றி கழுவி வைக்க போகிறேன். வாரத்துக்கு ஒரு நாள் கரெக்டாக நீங்கள் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி மாற்றி வைக்கிறீங்கன்னா அடுத்த வாரம் இதே வாரம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து மாற்றி வச்சுக்கலாம். டைம் இருக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் கூட மாற்றிக்கலாம். டைம் இல்லைன்றவங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் முன்ன பிரியா வீட்டுக்கு ஒரு வாரம் போயிட்டு இருந்தேனுங்களா, அவங்க வீடு காலி பண்ணும் போது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் தீபாவளி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால நான் இது கிட்டவே போகல. தண்ணி பாருங்கள் பாதி அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நான் இன்றைக்கி தான் எல்லா வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு எல்லா தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு செடியை நான் ஃபுல்லாக வெளியே எடுத்துருவேன். எடுத்துகிட்டு அந்த வேரெல்லாம் கழுவேன். கீழே இல்லைன்னா அழுகி போன மாதிரி அப்படியே அழுக்கு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சிங்கன்னா செடி வந்து ரொம்ப நல்லா பிளாஸ்டிக் செடி மாதிரியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக, இல்லையா?
ம்.
பிளாஸ்டிக் மாதிரியே தான் இருக்கும், நல்லாயிருக்கும் செடி வந்து ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க எப்படிம்மா நீங்கள் மணி பிளான்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் வெளியே பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே நாலு தொட்டியில் கட் பண்ணி விட்டுட்டேன் நான். கொடி அந்த இதெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே ஃபுல்லாக பொதுர் மாதிரி வச்சுருக்கிறேன் நான். அது ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். அழகாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் அள்ளிக்கும் மண்ணில் வச்சிங்கன்னா நீங்கள் தொட்டியில் சூப்பராக இருக்கும்.
வடை வெந்ததா பாருங்க.
ஏன் சாப்பிட்ணுமா?
இல்லை, வடை வெந்ததா பாருங்க. இது பேசிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகிற அந்த பக்கம் பார்க்காத.
இல்லை இல்லை, குக்கரில் வந்து நான் மக்காசோளம் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சிங்களா, உப்புலாம் கரெக்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. தண்ணி வடிகட்டி கையில் இப்படி எடுக்கும் போதே பாருங்கள் நல்லா இலசு இல்லைங்களா, சூப்பராக வருது. நான் வந்து வாயிலெல்லாம் கடித்து சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி கையில் தான் வந்து இப்படி எடுத்து தான் சாப்பிடுவேன் நான். இப்படி வச்சு கடித்து சாப்பிட்ணும், கடித்து தான் சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து எப்பயுமே அந்த மாதிரி சாப்பிட மாட்டேன், கையில் முத்து முத்தாக எடுத்து தான் சாப்பிடுவேன். நல்லாயிருக்கு. இது பாருங்கள் இன்னும் ரொம்ப இலசு, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒன்றும் எடுக்கும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கு.
உன் பையன் வந்தான்னா ஒரு கப்பில் போட்டு.
அவனுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். கிளைமேட்டு வெயிலே இல்லைல்ல, அப்படியே மழை வர மாதிரி மூடிக்கின்னு இருட்டாக இருக்குது.
வெயிலே கிடையாது. மழை காலையிலேருந்து மழை.
காலையில் மழை பெஞ்சது, இடையில கொஞ்சம் இருந்தது, இப்போ அப்படியே இருட்டாக இருக்குல்ல, குளிராக நல்லா சூப்பராக இருக்குது.
ம் ம்
மக்காசோளமும் ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்தாச்சு, இன்னொரு பக்கமும் வடையெல்லாம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த Vazhaipoo vadai பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகணும், அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. Vazhaipoo வடைன்னாவே நமக்கு திருவண்ணாமலை தான் ஞாபகம் வரும். இப்போ கிரிவலம் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மலையை சுற்றி வெறும் வாழைப்பூ தான் இல்லையா?
நான் ஒரே முறை தான் வந்துருக்கேன்.
அந்த வாழை ஆமாம் வாழைப்பூவே தொங்க வச்சுருப்பாங்க வடை செய்கிறன்ற கடையிலலாம் ஒரு பூ தொங்கின்னு இருக்கும் அப்படியே வாழைப்பூ. பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அருமையாக சூப்பரான இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வடை, Vazhaipoo vadai இப்போ இருக்குது.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அருமையான ஒரு வடை. இப்போ இருக்கிற மாவையும் தட்டி போட்டுரு.
ஆ செஞ்சு எடுத்துகிட்டு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூவு கடலப்பருப்பு பாசிப்பருப்பு வச்சு கூட்டு. இந்த கூட்டுக்கு சூப்பரான ஒரு ரசம். நம்ம சேனல் வந்து ரசம்லாம் இருக்கணும் நிறையா போட்டிருக்கனால ரசம் வந்து நான் வீடியோ எடுக்கலை. பருப்பு வேக வச்சுல அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து தக்காளி புளி எல்லாம் கரைச்சி ஒரு அருமையான பருப்பு தண்ணி ரசம். இங்கே Vazhaipoo vadai மக்காசோளம் வேக வச்சாச்சு. பாருங்கள், நல்லா Vazhaipoo vadai சூடாக மொறு மொறுன்னு சாப்பிட போகிறேன். உடைக்கும் போதே தெரியும் சவுண்டு.
ஒரு அருமையாக நல்லா இருக்குது Vazhaipoo vadai, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வாழைப்பூ வச்சு இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள், கூட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். மக்காச்சோளம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்தெல்லாம் வேக வச்சுட்டு மசாலா போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வாழைப்பூ வச்சு வடை கூட்டு எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.